அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டிஎன் டெட்டுக்கான தேர்ச்சி மதிப்பெண் அந்த மதிப்பெண்ணை வந்து கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் சைட்லேருந்து கோரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தகவல் தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அந்த கோரிக்கை மனுவை நான் உங்களுக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக படித்து காட்டிடுறேன். நீங்கள் இப்போ தான் டெட்டுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா டெட்டுக்கான பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதியமான் அகாடமி ப்ளஸ் ஆப்பில் இதற்கான டெஸ்ட் பேட்ச் வந்து இருக்குது. நீங்கள் டேரெக்டாக டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி டேஸ் பிளானை பேஸ் பண்ணி கொடுத்துருவோம். Paper two maths science, paper two social science, paper ஒன்னுக்கான test batch இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஆப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை ஜிபே பண்ணிட்டும் பேமெண்ட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிட்டு கீழே ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்போம், அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிங்கன்னா போதுமானது. இந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வில் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் நமக்கு அறுபது மதிப்பெண்ணாக மாற்றிருக்காங்க. நூற்றி ஐம்பது கேள்விகளுக்கு அறுபது கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணால் போதும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் மற்ற கேட்டகரி பிசி எஸ்டி எஸ்சி பிரிவினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு அப்படின்றது இருக்கும். எஸ்டிக்கு மட்டும்தான் அறுபது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பிசிக்கும் எஸ்சிக்கும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு கொஷின்ஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்றத கொடு சரியாக ஆன்சர் பண்ணுன்றதை கொடுத்துருப்பாங்க. இது இடஒதுக்கீடு பிரிவினருக்கு கூடுதல் மனச்சுமையை தருகிறது. ஆனால் ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, பீகார், நாகாலாந்து, சத்தீஸ்கர் போன்ற பெரும்பாலான மாநிலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண் பொது பிரிவினருக்கு தொண்ணூறாகவும் B C, M B C, S C, S T, D N C, P W D so இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாவும் தான் இருக்குது மேற்கண்ட மாநிலங்களில். சரிங்களா? ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண் அறுபதாக குறைத்தது. ஒரு வகையான ஆறுதல் கொடுத்தாலும் பிசி எஸ்சி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு பிரிவினருக்கு தேர்ச்சி மதிப்பெண் குறைக்கப்படவில்லை. ஐ மீன் எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ பிசிக்கும் எஸ்சிக்கும் ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண் குறைக்கல அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஸ்டிக்கு மட்டும் அறுபதாக மாற்றிருக்காங்க. மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு அனைத்து வகையான இடஒதுக்கீடு பிரிவினருக்கும் சீரான மதிப்பெண் குறைத்து வழங்காமல் எஸ்டி பிரிவினருக்கு மட்டுமே தேர்ச்சி மதிப்பெண்ணை அறுபதாக குறைத்து வழங்கியது தேர்வுகள் மத்தியில் கடும் அதிர்ச்சி மற்றும் மன அழுத்தம் ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது ஆசிரியர் பணிபுரிவதற்கான தேர்வு அல்ல. இது போஸ்டிங்கான எக்ஸாம் கிடையாது. இது ஆசிரியர் என்பதற்கான தகுதியை குறிக்கக்கூடிய ஒரு தேர்வு. ஆசிரியர் அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஆசிரியர் அப்படின்றதுக்கான தகுதி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக TET சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்றது நம்ம சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டில் அரசு அதிக ஆசிரியராக பணி நியமனம் பெற ஆசிரியர் தகுதி தேர்வு தவிர இரண்டாவதாக மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு எழுத வேண்டிய சூழல். ஸோ போஸ்டிங்க்கு ஒரு எக்ஸாம் எழுதுவோம் அப்படின்றத மென்ஷன். எனவே முதலாவதாக நடத்தப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண் எஸ்டி பிரிவினருக்கு மட்டுமே குறைக்கப்படாமல் பிசி எஸ்சி உள்ளிட்ட இதர இடஒதுக்கீடு பிரிவினருக்கும் ஆந்திரா, ஒடிசா, தெலுங்கானா, பீகார், சத்தீஸ்கர் மாநிலங்களில் இருக்கக்கூடியது போலவே தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண் எழுபத்தஞ்சாக குறைத்து தமிழகத்திலும் சமூக நீதி சம உரிமை கிடைத்த செய்ய வேண்டும் என்பதே பல ஆண்டுகளாக ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதக்கூடிய லட்சக்கணக்கான ஆசிரியர்களின் தேர்வு கோரிக்கை தொடர் கோரிக்கையாக இருக்கிறது அப்படின்றத அந்த மனுவில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு கோரிக்கையாக வந்து பார்க்கலாம் பார்க்கலாம் சரிங்களா? ஸோ இது வந்து நியூஸில் கொடுத்துருக்காங்க.
எஸ்கே நமக்கு வந்து எஸ்டிக்கு வந்து மாற்றிருக்காங்க இல்லையா அறுபது மதிப்பெண்ணா, அதே போல் மற்ற கேட்டகரிக்கு மாற்றணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நியூஸ் டேவ்லேயுமே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? நமக்கு வந்து ட்விட்டர்லேயுமே நீங்கள் செக் பண்ணிங்க அப்படின்னா இதுவுமே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. நியூஸ்லேயும் வந்து இதை போட்டிருக்காங்க. இதே தகவல் தான் பல்வேறு நியூஸ் சேனல்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? ஸோ எக்ஸாம் படிக்கிறவங்க பிளான் உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஸ்டடி பிளான் வந்து அறுபது நாளுக்கான ஸ்டடி பிளான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அதுக்கான வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன். அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பேப்பர் ஒன்னுக்கும் ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கேன், பேப்பர் டூக்கும் ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கேன். எப்படி படிக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். எந்தெந்த சப்ஜெக்ட் வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்றதும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பார்த்து அதை பேஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Thank you. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.